அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம வந்து பிறமொழி சொல்லுக்கேற்ற தமிழ்ச்சொல்லை படிக்க போகிறோம். அதாவது பிறமொழி சொல்லுக்கேற்ற தமிழ்ச்சொல்லை எழுதுக. பகுதி ஒன்றாக நம்ம வந்து இன்றைக்கி ஐம்பது சொற்கள் வந்து படிக்க போகிறோம். படிக்கலாம். வாடகை, இது வந்து பிறமொழி சொல், இது வந்து தமிழ்ச்சொல். சரிங்களா? இது பிறமொழி சொல், இது தமிழ்ச்சொல். வாடகை, குடிக்கூலி, சம்பளம், இதற்கான தமிழ்ச்சொல் ஊதியம். விசா, இதற்கான தமிழ்ச்சொல் நுழைவு இசைவு. மாதம், திங்கள், ஞாபகம், நினைவு, பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு, சரித்திரம், வரலாறு, போலீஸ், காவலர், வருடம், இதற்கான தமிழ்ச்சொல் ஆண்டு. கம்பெனி, நிறுவனம், முக்கியத்துவம், முதன்மை, நிச்சயம், உறுதி, தேசம், நாடு, பத்திரிகை, நாளிதழ், சொந்தம், உறவு, உத்திரவாதம், உறுதி, வித்தியாசம், வேறுபாடு, கோரிக்கை, வேண்டுதல், சமீபம், அருகில், சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம், பூரிப்பு, யுகம், ஊழி, தருணம், உரிய வேலை, அலங்காரம், ஒப்பனை, பிரசங்கம், சொற்பொழிவு, ரத்து, நீக்கம், கஜானா, கருவூலம், ஜில்லா, மாவட்டம், கோஷ்டி, கூட்டம், பஜார், கடைத்தெரு, கும்பாபிஷேகம், இதற்கான தமிழ்ச்சொல் குடமுழுக்கு. அபிஷேகம், இதற்கான தமிழ்ச்சொல் திருமுழுக்கு. இந்த பக்கம் இருக்கிறது பிறமொழி சொற்கள், இந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள். சரிங்களா? ஜாஸ்தி, மிகுதி, நமஸ்காரம், வணக்கம், ஜனங்கள், மக்கள், அபூர்வம், அரிது, ஆஸ்தி, சொத்து, தாலுகா ஆஃபீஸ், வட்டாட்சியர் அலுவலகம், அமல், நடைமுறை. அதாவது கவர்மெண்ட் வந்து ஏதாவது திட்டம் கொண்டு வந்து அமலுக்கு வந்தது அந்த மாதிரி சொல்லும் இல்லைங்களா? அமல்னா நடைமுறை, நடைமுறைக்கு வந்தது அந்த மாதிரி வரும். பைசல் செய், தீர்த்து வை, மாமூல், வழக்கம், சர்க்கார், அரசு, பஜனை, கூட்டு வழிபாடு, குமாஸ்தா, எழுத்தர், சிபாரிசு, பரிந்துரை, சம்பிரதாயம், மரபு, ஆசீர்வதித்தல், வாழ்த்தல், போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சல் அலுவலகம், பகிஷ்காரம், புறக்கணித்தல்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.